Welcome to Sri Samayal. இன்னைக்கு முருகருக்கு பிரசாதமாக பாசிப்பருப்பும் javvarusi பாயாசமும் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு அரை கப் javvarusi எடுத்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறி இருக்கு. javvarusi எடுத்த அதே கப்பால் ஒரு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி இல்லாத நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ வடிகட்டின பாசி பருப்பை நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லேசாக வறுத்தா போதும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடிட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே javvarusi வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சு javvarusியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் javvarusi ஒட்டாத இருக்கும். javvarusi வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். javvarusi எடுத்த அதே கப்பால் ஒரு முக்கால் கப் வெள்ளை நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பால் அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ javvarusi நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ javvarusi எல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பால் சேர்க்கணும். இது காய்ச்சி ஆற வச்ச பால். அதே கப்பால் நான் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ சூப்பரான பாசிப்பருப்பு javvarusi பாயாசம் ரெடியாக இருக்கு பாருங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.